நல்லமநாயக்கன்பட்டியில் புனித வனத்து அந்தோணியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் அருகே நல்லமநாயக்கன்பட்டியில் புனித வனத்து அந்தோணியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டி விழாவில் மொத்தம் எட்நூறு காளைகள் மற்றும் முன்னூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் அனைத்து காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கும் மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட பின்னரே போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டனர். மேலும் போட்டியில் பங்கேற்கும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு பீரோ, கட்டில், தங்கச்சியின் எல்இடி டிவி, சைக்கிள் போன்ற பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் ஒவ்வொரு சுற்றிற்கும் இருபது மாடுபிடி வீரர்கள் களம் இறக்கப்படுகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னதாக திண்டுக்கல் கோட்டாட்சியர் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு விழாவை துவக்கி வைத்தார். ஜல்லிக்கட்டு போட்டியை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் ஐ பெரியசாமி வழங்கும் அண்டா அண்டாப்பா. அமைச்சர் ஐ பெரியசாமி அண்டா வாங்க.
அமைச்சர் ஐ பெரியசாமி வழங்கும் ஒரு அண்டா. அவர்களுக்கு
கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
செந்தில் ஒன்றிய துணை செயலாளர் அவர்களுக்கும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஒரு குத்து விளக்குப்பா. ஆஹா ஆஹா, வாழ்த்துக்கள் தம்பி, உனக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். யாரு சம்பக்குடி மாடு? ஆ, வீரர் வீரர் வெட்டி விட்டார்ப்பா. ஆஹா ஆஹா, அழகுடா அழகுடா அழகு.
ஒரே ஒரு வீரர் மட்டும் பிடிக்குமா?
வீரனே வீரனே, மிக கவனமாக இருங்கள். அழகுடா அழகுடா, சூப்பரா சூப்பரா.
அமைச்சர் ஐ பெரியசாமி வழங்கும் ஒரு அண்டா.
ஆஹா ஆஹா ஆஹா, வீரனே வீரனே, சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டா விட்டா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சூப்பர்ப்பா.
ராஜ்
உசிலம்பட்டி ராசமூலம் அவர்களுடைய காலை இந்தாப்பா, சூப்பர். சைக்கிள் விட்டுருப்பா. ஒரு சைக்கிள் ஒரு தவணா. சூப்பர்யா சூப்பர்யா.
ஏ அந்த மாதிரி
மாடு காளையை கொஞ்சம் வேகப்படுத்துங்க தயவு செய்து. எல்லா மாடும் அவுக்கணும். காளையை கொஞ்சம் சார்பா வாழ்த்துக்கள். சூப்பர்ப்பா.
தங்கப்பிரியாஸ் வழங்கும் ஒரு பத்து செல்.
ஏய் ஏய் தம்பி,
மாட்டுக்காரங்க கொஞ்சம் முன்னாடி போய்ங்க.
சாத்தவரம் காளியம்மன் கோயில் கலப்பா.
ஏறி இறங்குறத பாருங்க.
அழகுடா அழகுடா, சூப்பர். ஆ, மாடு வெற்றி. ஆகா சூப்பர்.